ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு முன்பாக ஒரு கட்டளையை நமக்கு கொடுப்பார். அந்த கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையும் நீதியும் உள்ள தேவனாயிருக்கிறார். வசனம் பதினெட்டில், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் என்று சொல்லி கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து விட்டு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற பாத்திரமாய் மாற்றுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நமக்கு கொடுத்த எத்தனையோ கட்டளைகள் உண்டு, வேத சத்தியங்கள் உண்டு. அதையெல்லாம் நம்ம கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய பேரிலே ஆணையிட்டு ஆபிரகாமுக்கு தலைமுறை தலைமுறையான ஆசீர்வாதத்தை இந்த இடத்துல கொடுக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது, சத்தியத்திற்குள் நம் வாழ்க்கை கட்டப்படும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணி நம்மளுடைய சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரிக்கும்படியாய் நம்மளுடைய சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சந்ததியும் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம், கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம், கர்த்தருடைய சத்தியத்திற்குள் கட்டப்பட்ட குடும்பமாய் வாழ்வோம். கர்த்தர் தலைமுறை தலைமுறை ஆசீர்வாதங்களை நம் மேல வைப்பார். எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.